அத்தை, சாத்தியா அண்ணன் எங்க இருக்காரு?
வாசல்ல உட்காந்து அழுதுகிட்டே இருக்காம்பா.
சரி, நான் போய் பார்க்கறேன். அண்ணே, அழறதுனால போனவங்க திரும்ப வரப்போறதில்ல. போனவங்கள நினைச்சு அழுவுறதுனால ஆக போறது எதுவும் இல்லை. நடந்த சம்பவம் ஜீரணிக்க முடியாத ஒண்ணுதான். ஆனாலும் வேற வழி இல்லை, ஏத்துக்கிட்டு தானே ஆகணும். ஆறுதல் சொல்ற எனக்கே வலிக்கிறப்போ அடிப்பட்ட உங்களுக்கு எவ்வளவு வலி இருக்கும்னு எனக்கு புரியுது. ஆனாலும் இந்த நேரத்துல ஆறுதல் சொல்றதை தவிர வேற வழி தெரியல. உலகத்துல பிறந்த எல்லாருக்குமே இறப்புன்னு ஒண்ணு உண்டு. அது உங்க மனைவி குழந்தைங்க விஷயத்துல கொஞ்சம் முன்னாடியே வந்துருச்சு.
எனக்கு கொல்லி போட வேண்டியவங்களுக்கு நான் கொல்லி போட வேண்டியதாயிடுச்சே. அதை நினைச்சாதான் என் மனசு வலிக்குது. வாழ வேண்டிய வயசுல போய் சேர்ந்துட்டாங்களே. யாரு கண்ணு பட்டுச்சுன்னு தெரியல. நான் யாருக்கு என்ன கெடுதல் பண்ண, என்ன பாவம் பண்ண, என்ன அனாதை தவிக்க விட்டு போயிட்டாங்களே. இது நாள் வரைக்கும் நான் எதுக்குமே அழுததில்லை. அது எல்லாத்துக்கும் சேர்த்து என்ன மொத்தமா அழ வச்சு பாக்குறானே அந்த ஆண்டவன். என் பிள்ளைங்க ஹாஸ்டல் இருந்த அந்த கொஞ்ச நாளையே என்னால பிரிஞ்சிருக்க முடியல. இனிமே என் வாழ்நாள் முழுக்க எப்படி நான் பிரிஞ்சிருக்க போறேன்னு தெரியலையே.
அண்ணே,
விடுங்க தேவ், அவர் அழட்டும். பாரத்தை மனசுலே வச்சுக்கிட்டு இருந்தா வலி இருக்கதான் செய்யும். அவர் அழுதாலாவது அவர் கொஞ்சம் வலி குறையும். நீங்க வாங்க.
யார் போன் இது? சத்யா, வீடு பெருக்கும்போது இந்த போன் அங்க கிடந்துச்சு, யாருதுன்னு தெரியலையே.
பவித்ரா,
ம்,
பவி, என்னாச்சு பவி?
முடியலங்க. அந்த சம்பவத்தை என்னால மறக்கவே முடியல. திரும்ப திரும்ப அதே தான் என் கண்ணு முன்னாடி வந்து நிக்குது.
அதையே நினைச்சுக்கிட்டு இருந்தா மனசு கஷ்டமா தான் இருக்கும். போய் சாப்பிட்டுட்டு வந்து படு. நல்லா தூங்கி எந்திரிச்சா எல்லாமே சரியாயிடும் பவி.
எப்படிங்க என்னால தூங்க முடியும்? என் கண்ணு முன்னாடி நடந்துச்சுங்க. ரெண்டுமே சின்ன குழந்தைங்க. அவங்க என்ன பாவம் பண்ணாங்க? அப்பதான் என்கிட்ட பேசிட்டு போனாங்க. நான் சாக்லேட்லாம் அவங்களுக்கு கொடுத்தேன். அதை வாங்கிட்டு பாய் சொல்லிட்டு போனாங்க. இப்படி அநியாயமா ஒரேடியா போய் சேர்ந்துருவாங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கலங்க.
எதிர்பாராம வர்றதுதான் மரணம். அதை யாராலையும் தடுக்க முடியாது. அந்த துயரத்தை நம்ம தாங்கித்தான் ஆகணும். ஏத்துக்க முடியாதுன்னு சொன்னா விட்டுட்டு போக போகுதா என்ன? இன்னைக்கு அவங்களுக்கு, நாளைக்கு நமக்கு, இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நாளை ஆண்டவன் குறிச்சு வச்சிருக்கான். அந்தந்த நாள் வரும்போது அவங்க அவங்க போய் சேர வேண்டியதுதான். என்ன ரொம்ப சின்ன வயசுலயே அவங்கள ஆண்டவன் இப்படி பண்ணிட்டானேங்கிறதான் ரொம்ப வேதனையான விஷயம். அதுக்காக அதையே நினைச்சிட்டு இருந்தா போனவங்க திரும்பி வந்துருவா போறாங்க. இனிமே இப்படி அல்பாயுசுல யாரும் போகக்கூடாதுன்னு நம்ம சாமி கிட்ட வேண்டிட்டு அவங்க அவங்க வேலையை பார்க்க வேண்டியதுதான். அதையே நினைச்சு வருத்தப்படுறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை.
பவி, வருத்தப்படாத.
பவி, என்னாச்சு? ஏன் இவ வருத்தமா இருக்கா?
காலையில என் ஃப்ரெண்டோட ஃபேமிலி ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாங்கன்னு சொன்னேன்ல பாட்டி, அந்த குழந்தைங்களை நினைச்சுதான் அழுதுட்டு இருக்கா.
பவித்ரா, நீ என்ன சின்ன குழந்தையா உனக்கு எடுத்து சொல்லி புரிய வைக்கிறதுக்கு? ஏண்டா அவதான் அதையே நினைச்சிட்டு இருக்கான்னா நீ அவளுக்கு எடுத்து சொல்லி புரிய வைக்க மாட்டியா?
ஐயோ பாட்டி, இவ்வளவு நேரம் நான் அதைத்தான் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்பவும் இப்படி சமாதானம் ஆகாம ஃபீல் பண்ணிக்கிட்டே இருந்தா என்ன என்ன பண்ண சொல்றீங்க?
என் நிலைமையில நீங்க ரெண்டு பேரும் இருந்தாதான் என் வேதனை உங்களுக்கு புரியும்.
இத பார் பவித்ரா, உன்னோட வேதனை எங்களுக்கு புரியாம இல்ல. ஆனா அதையே நினைச்சு நீ வேதனைப்பட்டுட்டு இருந்தா உன் உடம்பு என்னத்துக்காகும் சொல்லு? இப்ப நீ ஒரு உயிர் இல்லம்மா, ரெண்டு உயிர். இது ஒன்ன மட்டும் பாதிக்காது, உன் வயித்துல வளர குழந்தையும் சேர்த்துதான் பாதிக்கும். பொறக்க போற என் கொள்ளு பேரன் நல்ல ஆரோக்கியமா பொறக்கணும்னு நான் சாமிக்கிட்ட வேண்டிட்டு இருக்கேன். ஆனா நீ என்னடான்னா கண்டதையும் நினைச்சு பட்னி கடந்துட்டு இருக்க. இப்படியே நீ உன் உடம்ப கெடுத்துட்டு இருந்தன்னா அப்புறம் பொறக்க போற கொள்ளு பேரன் நோஞ்சானா பொறக்க மாட்டானா? போங்க, முதல்ல போய் ரெண்டு பேரும் சாப்பிடுங்க.
ம்
பவித்ரா, என்னம்மா சொல்லிட்டு இருக்கேன்ல, போய் சாப்பிடுங்க.
ம் வா.
ம்.
போங்க, ரெண்டு பேரும் கீழே போய் சாப்பிடுங்க.
சபாவும் ருத்ராவும் சாப்பிட்டாங்களான்னு தெரியலையே, நான் போய் கூட்டிட்டு வரேன்.
அவங்கள நீ கூப்பிட போனா லேட் ஆகும், நானே போய் கூட்டிட்டு வரேன். ரெண்டு பேரும் போய் சாப்பிடுங்க, போங்க.
ம்
ம்.
ருத்ரா.
யாராவது வந்துட போறாங்க, விடுங்க. எல்லாத்துலயும் அவசரம்தான். நான் சொல்றேன்ல, விடுங்க.
யாரும் வரமாட்டாங்க, எல்லாரும் நல்லா தூங்கி இருப்பாங்க.
அப்படியெல்லாம் நினைக்காதீங்க. நாம இப்ப இருக்கிறது நம்ம வீடு இல்ல, என் ஃப்ரெண்டோட வீட்ல. முதல்ல அத புரிஞ்சுக்கோங்க. அப்பாடி, நல்ல வேளை ருத்ரான்னு பாட்டி கூப்பிட்டுக்கிட்டே வந்ததுனால நாம தப்பிச்சோம், இல்லைன்னா மாட்டிருப்போம்.
ஆமா, இனிமே நாம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். சீக்கிரம் வேலையை முடி.
என்ன பாட்டி வராங்களா?
அவங்க அப்பவே சாப்பிட்டுட்டாங்கப்பா.
அப்பவே சாப்பிட்டாங்களா?
ஆமா, பசிக்குதுன்னு சொன்னாங்க, நான் தான் பரிமாறினேன்.
எனக்கு போதும்மா,
நான் தான் உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேன். நீங்க சாப்பிடுங்க. என்ன அதுக்குள்ள எந்திரிச்சிட்ட?
போதும் பாட்டி, என்னால சாப்பிட முடியல.
நீ உததான் வாங்க போற. என்ன நினைச்சிட்டு இருக்கிற நீ? ரெண்டு இட்லி தான் சாப்பிடுவியா நீ? இப்படி சாப்பிட்டா உன் உடம்பு என்னத்துக்காகும்? இப்ப நீ சாப்பிடுறது உனக்கு மட்டும் இல்ல, உன் வயித்துல வளருதே உன்னோட குழந்தை, அதுக்கும் சேர்த்து தானே சாப்பிடணும். நீ சாப்பிடுறது உனக்கே பத்தாது, அப்புறம் எப்படி குழந்தைக்கு போய் சேரும்? ஒழுங்கா மரியாதையா எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு எழுந்துரு, இல்லைன்னா அவ்வளவுதான். சாப்பிடு. இட்லி எடுத்து வை.
ஆ, இட்லி எடுத்து வைங்க, போடுங்க.
ஆ வைக்கிறேம்மா.
ஐயோ போதும்
சாப்பிடுமா.
இன்னொன்னு வை.
இன்னொன்னு வைங்க.
போதும்னு சொல்றேன்ல.
சாப்பிடு. என்ன போதும், நல்லா சாப்பிடு சாப்பிடு.
காலையில இருந்தே இவ சரியா சாப்பிடல பாட்டி. அந்த இறந்த குழந்தைங்க பக்கத்திலேயே தான் இருந்தா. நானும் எவ்வளவோ சொல்லி சாப்பிட கூப்பிட்டு பார்த்தேன். பக்கத்துல இருக்கிற ஹோட்டல்ல போய் சாப்பிட்டு வரலான்னு சொன்னேன். வரவே மாட்டேன்ட்டா. பவி சாப்பிட வரமாட்டேன்னு சொன்னதுனால நானும் சாப்பிடாமலே இருந்துட்டேன்.
முதல்ல ஒன்ன உதைக்கணும்டா. உன் ஃப்ரெண்டு தானே, நீ மட்டும் தானே போகணும். இவ்வளவு எதுக்கு அங்க கூட்டிட்டு போன? மாசமா இருக்கிற நேரத்துல அந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் கூட்டிட்டு போலாமா?
அந்த குடும்பத்தையும் அந்த குழந்தைங்களையும் இவளுக்கும் தெரியும் பாட்டி.
சரி, கூட்டிட்டு போன, கொஞ்ச நேரத்திலே கூட்டிட்டு வந்துட வேண்டியதானே?
இல்ல சாப்பிட வரமாட்டேன்னு சொன்னதும் சரிவா வீட்டுக்கு போலான்னு கூப்பிட்டேன். இவ தான் வரமாட்டேன்னு சொல்லிட்டா.
அப்படின்னு எனக்கு ஃபோன் பண்ண வேண்டியதானே? நான் வந்து கூட்டிட்டு வந்திருப்பேன்ல இவள. என்ன பிள்ளை நீ, அங்க விட்டுட்டு இங்க வந்து குறை சொல்ற. சரி சரி சாப்பிடுங்க, சாப்பிடுமா.
நான் பெத்தெடுக்கலனாலும் நிஷா என் குழந்தை. என் குழந்தைய எப்படி வளர்க்கணும்னு எனக்கு தெரியும். மூணாவது மனுஷங்க என் குழந்தை விஷயத்திலயும் என் குடும்ப விஷயத்திலயும் தலையிடுறத நான் விரும்பல. அது எனக்கு பிடிக்கவும் பிடிக்காது. பாடம் சொல்லிக் கொடுக்க வந்த நீங்க வாங்குற சம்பளத்துக்கு பாடத்தை மட்டும் சொல்லிக் கொடுங்க, வேற எதையும் சொல்லிக் கொடுக்க வேண்டாம். அவளுக்கு எதை சொல்லிக் கொடுக்கணும் எதை சொல்லிக் கொடுக்க கூடாது அப்படிங்கறத சொல்லிக் கொடுக்க அவ அம்மா நான் இருக்கேன். இது என்னோட வேண்டுகோள் இல்ல, எச்சரிக்கை.
எஸ்டர், எஸ்டர்,
என்னங்க?
ஜெனி வந்துட்டாளா?
ம்
சாப்பிட்டாளா?
ஆ, இல்லைங்க, வந்ததுல இருந்து டயர்டா இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தா. நீங்க வந்ததும் சாப்பிட கூப்பிடலான்னு இருந்தேன். ஆ, நீங்க போய் கை முகம்லாம் கழுவிட்டு வாங்க, சாப்பிடலாம். என்னங்க யோசிக்கிறீங்க?
இல்லை, பழசெல்லாம் மறந்துட்டாளா, இல்லை பாண்டியன் நினைப்பிலே இருக்காளா?
அது எப்படிங்க அவ்வளோ சாதாரணமா மறக்க முடியும்? குடும்பத்துல ஒருத்தர் இறந்துட்டா எப்படி அவ்வளோ சாதாரணமா மறக்க முடியாதோ அந்த மாதிரி தாங்க காதலையும் மறக்க முடியாது. அத காலம் முழுக்க மறக்க முடியாது. மறந்துட்டதா சொல்லலாம், மறந்த மாதிரி கூட நடிக்கலாம். ஆனா அதெல்லாம் பொய்ங்க.
சரி, நான் போய் ஃப்ரெஷ்அப் பண்ணிட்டு வரேன்.
ம், சீக்கிரம் வாங்க.
இவர் எதுக்காக எனக்கு ஃபோன் பண்றாரு? அதுவும் இந்த நேரத்துல? என்னவா இருக்கும்? ஹலோ,
ஹலோ மிஸ், மிஸ் நான் நிஷா பேசுறேன். மிஸ், என்னங்க மிஸ் இன்னைக்கு நீங்க கிளாஸ்க்கு வரல?
இன்னைக்கு என்ன வேற கிளாஸ்க்கு மாத்திட்டாங்க நிஷா, அதனால தான் கிளாஸ்க்கு வர முடியல.
மிஸ் அப்படி சொன்னாங்கன்னா அதெல்லாம் முடியாது, நிஷா அந்த கிளாஸ்ல தானே இருப்பா, அங்கதான் போவேன்னு சொல்லிட்டு வர வேண்டியதானே.
அப்படிலாம் சொல்ல முடியாது நிஷா.
ஏன் மிஸ்?
அது இருக்கட்டும், அப்பா போன்ல இருந்து தானே பேசுறேன்.
ஆமா.
நீ பேசுறது உங்க அப்பாக்கு தெரியுமா?
தெரியாது மிஸ். எங்க அப்பா பாத்ரூம்க்கு போயிருக்காரு, அவருக்கு தெரியாம பேசிட்டு இருக்கேன்.
ஏன் நம்பர் உனக்கு எப்படி தெரியும்?
இதுல உங்க பேர் போட்டு இந்த நம்பர் சேவ் பண்ணிருக்கு மிஸ்.
இங்க பாரு நிஷா, இந்த மாதிரி ராத்திரி நேரத்துல எல்லாம் எனக்கு ஃபோன் பண்ணவே கூடாது. அதுவும் அப்பாவை கேட்காம ஃபோன் பண்றது ரொம்ப ரொம்ப தப்பு. நீ எது பேசுறதா இருந்தாலும் ஸ்கூல்ல தான் என்கிட்ட பேசணும், புரிஞ்சுதா? வச்சிரு.
சாரி நிஷா, என்னை மன்னிச்சிரு. எனக்கு வேற வழி தெரியல.
நிஷா குட்டி, என்னம்மா டல்லா இருக்கீங்க?
ம், ஒன்றும் இல்லைப்பா.
இங்க வா. இல்லையே, நீ ஒன்றும் இல்லைன்னு சொல்றதுலயே ஏதோ விஷயம் இருக்கு. பாட்டி ஏதாவது சொன்னாங்களா?
ம்
இந்திராத்தா ஏதாவது சொன்னாங்களா?
ம்
அப்புறம் ஏன் நிஷா குட்டி இவ்வளோ டல்லா இருக்கீங்க? சரி, நம்ம போய் சாப்பிட்லாமா?
ஜெனி,
என்ன நீ?
ஆ, உங்க அண்ணன் வந்துட்டாரு, வாமா சாப்பிடலாம்.
எனக்கு பசிக்கல நீ, ஒரே தலைவலியா இருக்கு. டீ மட்டும் போட்டு தரீங்களா?
ஏம்மா உடம்புக்கு எதுவும் முடியலையா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல நீ, இன்னைக்கு ஒர்க்கு ஜாஸ்தி அதான்.
டீ எல்லாம் வேண்டாம், டிஃபன் சாப்பிடு, எல்லாம் சரியாயிடும்.
ப்ளீஸ் அண்ணி, கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிட்றேனே, இப்ப டீ மட்டும் கொடுங்களேன்.
சரி இரு, கொண்டு வரேன்.
ம்.
ம், அங்கே போய் உட்காருங்க. நிஷா குட்டி சாப்பிட்லாமா? ஃபோன் சார்ஜ் போடணும்னு நினச்சேன்.
ஆ, என்னங்க ஏன் எந்திரிக்கிறீங்க?
இல்லை, ஃபோன் சார்ஜ் போட மறந்துட்டேன், அதான்.
ஆ, நீங்க இருங்க, நான் போய் போட்டு வரேன்.
ம்
சாம்பார் ஊத்திக்கோங்க.
ம் உனக்கு சாம்பார் ஊற்றட்டுமா?
ம்.
என்னங்க என்னங்க சின்ன குழந்தை மாதிரி அழுதுட்டு இருக்கீங்க? மனுஷங்க இறந்து போறத இப்பதான் பாக்குறீங்களா? எத்தனை தடவை என்கிட்ட வந்து சொல்லிருக்கீங்க. இன்னைக்கு ஆட்டோல வந்த பெரியவர் பேசிட்டே வந்தாரு, திடீர்னு நெஞ்ச பிடிச்சுக்கிட்டாரு, என்ன ஆச்சுன்னு கேக்கறதுக்குள்ள மயங்கி விழுந்து போயிட்டாருன்னு சொன்னீங்களே. அப்புறம் இன்னொரு நாள் நிற மாச கர்ப்பிணி பொண்ணு ஹாஸ்பிட்டலுக்கு போறதுக்குள்ள ஆட்டோலயே குழந்தைய பெத்துட்டு ஆட்டோலயே உயிரை விட்டுட்டான்னு சொன்னீங்களே, அதே மாதிரி இன்னைக்கு எங்க உயிரும் உங்க ஆட்டோல போயிடுச்சுன்னு நினைச்சுக்கோங்க.
என்னம்மா இவ்வளவு சர்வசாதாரணமா சொல்லிட்ட? அவங்கள மாதிரி நான் எப்படிமா நினைக்கிறது? அவங்கெல்லாம் யாரோ ஒருத்தருமா. ஆட்டோவில் ஏறுவாங்க, அவங்க இறங்க வேண்டிய இடம் வந்ததும் இறங்கி போயிட்டே இருப்பாங்க. ஆனா நீ என் பிள்ளைகளும் அவங்கள மாதிரி யாரோ ஒருத்தங்களா என்னோட குடும்பம் நடத்தி என்ன அப்பான்னு கூப்பிட ரெண்டு செல்வங்களை கொடுத்த புண்ணியவதி நீ. என் பிள்ளைங்க ரெண்டு என்னை விட்டு மறைவாயிடுச்சு. ரெண்டு பேரும் ஏறத்த இல்லையா? மத்த பிள்ளைங்க மாதிரி நம்ம பிள்ளைகளையும் நினைச்சு ஈஸியா என்ன மறக்க சொல்றியே, முடியுமா லட்சுமி?